இன்றைக்கி Mangai Illam சமையலறையில் ரொம்ப நாளைக்கு அப்புறமா லாங் வீடியோ போடுறேங்க. லாங் வீடியோ வந்து எடுத்துருவேன், எடிட் பண்ணி அப்லோடு பண்ண தெரியாது. ஷார்ட்ஸ்னால் நானே எடுத்து வீடியோ போட்டுருவேங்க. லாங் வீடியோ வந்து பசங்க தான் எடுப்பாங்க, அவங்க தான் எடிட் பண்ணி அப்லோடு பண்ணுவாங்க. இப்போ பசங்க இல்லாததுனால சரி ஃபஸ்ட்டு முறை நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லி வீடியோ எடுத்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லெமன் சாதம் செய்யறதுக்காக அடிக்கனமான பாத்திரமாக வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு இது ரெண்டையும் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறினதுக்கப்புறமா ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இந்த மழை டைமில் பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு லெமன் சாதம் சாப்பிடும்போது தொண்டை கட்டுற மாதிரி இருக்கும். சாப்பிட்டு முடித்தோடனே வெந்நீர் குடித்தோமா தொண்டை கட்டாதுங்க, நார்மலாக ஆகிடும். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு லெமன் தான் எடுத்திருக்கேன். ஒரு லெமனை புழிஞ்சு விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தான் லெமன் ஜூஸ் புழிஞ்சு விடணும். அந்த சூட்டுலேயே இதாயிரும், இல்லைனா கடுத்து போயிடும். இப்போ ஆஃப் பண்ணிடலாம். உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணுறதுக்கு ஒரு வாணலை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெயை சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் சோம்பு போட்டு தாளிச்சிட்டு பூண்டு பல் தோலோடையே நாலு பல் சேர்த்து நல்லா நசுக்கி சேர்த்துக்கிட்டேன். அது கூடவே பெரிய வெங்காயத்துலேயே சின்ன சைஸாக ஒன்று எடுத்து பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துட்டு மூணையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். லெமன் சாதத்துக்கும் உருளைக்கிழங்கு வறுவலுக்கும் நல்லா செமையாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஷார்ட்ஸ் மட்டும்தான் இப்போதைக்கு நான் நிறைய போட்டுட்ருந்தேன். அதுக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி டூ கே சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க, அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இனிமேல் நான் வந்து லாங் வீடியோ வந்து நிறையா போடுறேன். இதுக்கும் அதுக்கு மாதிரியே சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா உருளைக்கிழங்க சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கை நான் கட் பண்ணிவிட்டு தண்ணியை கொதிக்க வச்சுட்டு அதை அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு உருளைக்கிழங்கையும் சேர்த்து பத்து நிமிஷம் நல்லா சுடு தண்ணியிலே மூடி வச்சுட்டேன். பத்து நிமிஷம் கழித்து நல்லா தண்ணியை வடிச்சிட்டு நம்ம பொரியல் செய்யும் போது நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், சீக்கிரமாகவும் வெந்துடும், சாப்பிடும்போது டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்கப்புறமா காரத்துக்கு தகுந்த மாதிரி தனி மிளகாய் தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு, இது மூணையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்காதனால எண்ணெயிலே வதங்குறதுனால அப்பப்போ நம்ம கலந்து விட்டுட்டு தான் இருக்கணும். உருளைக்கிழங்கு ஒன்று தான் இருந்தது, அதை வச்சு தான் இன்றைக்கி நான் பொரியல் பண்ணுறேன். மழை டைமுங்கிறதுனால வெளியிலையும் போக முடியாது, சரி ரெண்டு பேர்த்துக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருக்கேன். இப்போ மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு பார்த்துடலாம். மூடி போட்டாலுமே அடிக்கடி நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். பாருங்கள், கொஞ்சமாக தான் எண்ணெய் சேர்த்துருந்தோம், நல்லா வெந்துருச்சு. உருளைக்கிழங்கு பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இந்த உருளைக்கிழங்கை அப்படியே எடுத்துகிட்டு இந்த அடியில் இருக்கிற எண்ணெயிலே கொஞ்சமாக வெள்ளை சாப்பாடு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோமா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு லெமன் சாதம் ரெடி பண்ணிடலாம். இப்போ சாதத்தை போட்டு கலந்துடலாம். சாதத்தை ஏற்கனவே ஆற வச்சு வச்சுருந்தேன். சூட்டோடு போட்டு கலந்தோமா பொங்கல் மாதிரி ஆயிரும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. லெமன் சாதத்துக்கெல்லாம் உதிரி உதிரியாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சாதத்துலேயே கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டேன் சாப்பாடு. உருளைக்கிழங்கு பொரியல உருளைக்கிழங்கு எடுத்துகிட்டு அந்த அடியில் இருக்கிற எண்ணெயில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்காக கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதை கலந்துடலாம்.
சாதத்தை நல்லா கலந்து விட்டாச்சுங்க. நம்மளுடைய அருமையான லெமன் ரைஸு ரெடி ஆயிடுச்சு. நல்லா உதிரி உதிரியாக பொல பொலன்னு இருக்குது. இந்த மாதிரி சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பிளேட்டில் போட்டு எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு வறுவலும் லெமன் ரைஸும் சுட சுட ரெடியாக இருக்குது. வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். உலகிலேயே முதல் முறையாக அப்படிங்கிற மாதிரி முதல் முதலாக நான் லாங் வீடியோ எடுத்து நானே எடிட் பண்ணி அப்லோடு பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.